Vavuniya நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கணேமுல்ல சஞ்சீவ படுகொலையில் திடீர் திருப்பம், வழக்கறிஞர் வேடத்தில் வந்த பெண். அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் சோதனை, Sri lanka காவல்துறை அதிரடி. இலங்கையில் பயங்கரவாத தாக்குதல் அச்சம், பிரித்தானியா எச்சரிக்கை. யாழ் நூலக எரிப்பு விவகாரம், அனுரவை கடுமையாக சாடிய எதிர்க்கட்சி எம்பி. கொழும்பு நீதிமன்றத்தில் துப்பாக்கிச்சூடு, நிலைப்பாட்டை அறிவித்த அரசாங்கம். யாழ் செம்மணி மனித புதைகுழியை பார்வையிடவுள்ள நீதவான். ஆனந்த விஜயபால சந்தோஷ் யா இடையே விசேட சந்திப்பு. ரணில் மஹிந்தவின் அரசியல் குற்றங்கள் பகிரங்கப்படுத்தும் ஆளும் தரப்பு. நீதவான் முன்னிலையில் இடம்பெற்ற கொலை, நாடாளுமன்றில் நாமல் கேள்வி. வாகன இறக்குமதியின் பின்னணியில் உள்ள திட்டம், நிதி அமைச்சின் தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக்கொல்ல புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் வழக்கறிஞராக ஆணொருவர் உட்பட வழக்கறிஞராக பெண் ஒருவரும் மாறுவேடமிட்டு வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காவல்துறை ஊடக பேச்சாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க இதனை தெரிவித்துள்ளார். வழக்கறிஞர் வேடமணிந்த நபர் நீதிமன்றத்திற்குள் வெறுங்கையுடன் நுழைந்து பின்னர் சம்பந்தப்பட்ட பெண்ணிடமிருந்து துப்பாக்கியை வாங்கியுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைவதற்கு முன்பு அனைத்து வழக்கறிஞர்களும் சோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இன்று அறிவித்துள்ளார். நீதிமன்ற வளாகத்தில் ஒழுங்கமைக்கப்பட்ட அமைப்பு குற்றவாளி கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக்கொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து பதில் காவல்துறை மா அதிபர் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். இந்த நிலையில் வழக்கறிஞர் வேடமணிந்த ஒருவர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக முதற்கட்ட காவல்துறை விசாரணைகள் உறுதிப்படுத்தியுள்ளதுடன் சந்தேக நபரை அடையாளம் காணும் சிசிடிவி காட்சிகளும் வெளியாகியுள்ளன. பதில் காவல்துறை மா அதிபர் குறித்த துப்பாக்கிச்சூடு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கும் போதைப்பொருள் கும்பல்களுக்கும் இடையிலான மோதல்களின் விளைவு என்று குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு நாட்டில் குற்றங்களை குறைக்க பாதாள உலகம் மற்றும் போதைப்பொருள் தொடர்பான நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்களை கைது செய்ய Sri lanka காவல்துறை நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இன்றைய துப்பாக்கிச் சூட்டில் சந்தேக நபர்கள் நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர்கள் சோதனை இல்லாததை பயன்படுத்திக் கொண்டதாக சுட்டிக்காட்டிய அவர், நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைவதற்கு முன்பு வழக்கறிஞர்களை ஆய்வுக்கு உட்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பதில் காவல்துறை மா அதிபர் கூறியுள்ளார். அதன்படி இந்த விடயத்திற்கு இலங்கை சட்டத்தரணிகள் சங்கமும் ஒத்துழைப்பை வழங்குமாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நீதிமன்ற வளாகத்தில் பாதுகாப்பு நோக்கங்களுக்காக ஆயுதமேந்திய அதிகாரிகளை நிறுத்துவதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமிருந்து அனுமதி பெறப்படும் என்றும் பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் பயங்கரவாத தாக்குதல்கள் நடக்கலாம் என்ற அச்சத்தை நிராகரிக்க முடியாது என ஐக்கிய ராச்சியம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பிரித்தானியாவின் வெளியுறவு மற்றும் பொதுநலவாய அலுவலகம் வெளியிட்ட புதுப்பிக்கப்பட்ட பயண ஆலோசனையில் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளது. அதன்படி வெளிநாட்டு பிரஜைகள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பார்வையிடும் இடங்களான ஹோட்டல்கள், மதுபான சாலைகள், உணவகங்கள் மற்றும் இரவு விடுதிகள், கடற்கரைகள், சுற்றுலா தலங்கள், வழிபாட்டு தலங்கள் மற்றும் பெரிய பொதுக்கூட்டங்கள் உள்ளிட்ட இடங்களில் கண்மூடித்தனமாக தாக்குதல்கள் நடத்தப்படலாம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் பிரித்தானிய பிரஜைகள் நெரிசலான பொது இடங்களை தவிர்த்தல், தங்கள் சுற்றுப்புறங்களை பற்றி எப்போதும் விழிப்புடன் இருத்தல், உள்ளூர் ஊடக அறிக்கைகளுடன் புதுப்பித்த நிலையில் இருத்தல் மற்றும் உள்ளூர் அதிகாரிகளின் ஆலோசனையை பின்பற்றுமாறும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அந்த பயண ஆலோசனையில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, இஸ்ரேல் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பிரதேசங்களில் நிலவும் மோதல்கள் உலகம் முழுவதும் அதிக பதற்றங்களுக்கு வழிவகுத்துள்ளது. அல் கொய்தா மற்றும் டேஸ் போன்ற பயங்கரவாத குழுக்கள் மோதலுக்கு பதிலளிக்கும் வகையில் பயங்கரவாத தாக்குதல்களை நடத்த தங்கள் ஆதரவாளர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளன. இந்த மோதல் தனிநபர்களை தாக்குதல் நடத்த தூண்டும். தாக்குதல்கள் கண்மூடித்தனமாகவும் எச்சரிக்கை இல்லாமல் நிகழலாம் என்பதுடன் பயங்கரவாத தாக்குதல்கள் ஜூதா அல்லது முஸ்லிம் சமூகங்களையோ அல்லது இஸ்ரேல் மற்றும் அதன் நட்பு நாடுகளின் நலன்களையோ குறிவைக்கலாம். 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஈஸ்டர் ஞாயிறு அன்று இலங்கையில் 3 தேவாலயங்கள் மற்றும் 3 ஹோட்டல்களுக்கு எதிரான பயங்கரவாத தாக்குதல்களில் கொழும்பு, நீர்கொழும்பு மற்றும் மட்டக்களப்பில் 8 பிரித்தானிய பிரஜைகள் உட்பட 250க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர் என இங்கிலாந்து வெளியுறவு மற்றும் பொதுநலவாய அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. யாழ்ப்பாண நூலகத்தை எரிப்பதற்கு அரசியற் கட்சியொன்று உடந்தையாக இருந்தது என்று ஜனாதிபதி anura kumara dissanayake அண்மையில் கருத்து வெளியிட்டமை கவலையளிக்கின்றது என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி anura kumara dissanayake நேற்று முன்தினம் அவரது வரவு செலவு திட்ட உரையில் யாழ்ப்பாண நூலகம் குறித்து கருத்து தெரிவித்தார். யாழ்ப்பாண நூலகத்திற்கு தமிழ் மக்கள் எவ்வளவோ மரியாதை செலுத்தினார்கள் என்றும் மாணவர்கள் அதற்குள் நுழையும் போது பாதணிகளை கழற்றிவிட்டுத்தான் செல்வார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாண நூலகத்தை எரிப்பதற்கு அரசியல் கட்சியொன்று உடந்தையாக இருந்தது என்றும் எமது தாய் கட்சி அதற்கு குற்றம் சாட்டப்பட்டது. எனவே ஐக்கிய தேசிய கட்சியினால் அந்த விடயம் மேற்கொள்ளப்பட்டது என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. ஆனால் அந்த விடயம் குறித்து நாங்கள் கவலைப்படுகின்றோம். எமது பெயர் பூசப்பட்டமை குறித்து ரணில் விக்ரமசிங்க பல வருடங்களுக்கு முன்னர் இந்த நாடாளுமன்றத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் என்ற வகையில் மன்னிப்பு கோரியிருந்தார். நாங்கள் கீழ்ப்படிவான முறையில் அந்த விடயத்தை மேற்கொண்டோம். ஆனால் அது குறித்து கதைக்கும் போது ஜனாதிபதிக்கு இந்த விடயம் நினைவுக்கு வரவில்லை. அன்று ஜேவிபியினர் பௌத்தர்களின் தலதா மாளிகைக்கு குண்டு தாக்குதல் மேற்கொண்ட போது அதற்கு மன்னிப்பு கோரியிருந்தார்களா? அவர்கள் ஏன் கவலைப்படுவதில்லை? யாழ்ப்பாண நூலகம் குறித்து கதைப்பது சரி, நீங்கள் செய்த பிழை குறித்து உங்களுக்குள் விமர்சனங்களை மேற்கொண்டுள்ளீர்களா என தெரிவித்துள்ளார். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ நாடாளுமன்றத்தில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தியுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர நாடாளுமன்றத்தில் இன்று கேள்வி எழுப்பிய நிலையில் அமைச்சர் நளிந்தவின் இந்த கருத்து வெளியாகியுள்ளது. அதன்போது தயாசிறி ஜெயசேகர புதுக்கடை நீதிமன்றத்திற்கு வழக்கறிஞர் வேடத்தில் வந்த நபரொருவர் துப்பாக்கிச்சூடு ஒன்றை நடத்தியுள்ளார். அதில் கணேமுல்ல சஞ்சீவ என்ற நபர் கொலை செய்யப்பட்டுள்ளார். இதேபோன்று நேற்று இரவும் மிந்தேனியாவில் தந்தையுட்பட 2 குழந்தைகள் மீதும் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இப்போது இந்த நாட்டில் இது ஒரு பெரிய பாதுகாப்பு பிரச்சினை என கூறியிருந்தார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக கருத்து தெரிவித்த அமைச்சர் நளிந்தா, பாதாள உலக நடவடிக்கைகளுக்கு அரசாங்கம் பொறுப்பேற்கின்றது. எனவே இவற்றை கட்டுப்படுத்த பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இதில் பாதாள உலகமும் கருப்பு பணமும் போதைப்பொருள் கடத்தலும் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள சிலர் இலங்கையில் கூட இல்லை. நாங்கள் இதை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்கின்றோம். பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. அனைத்து நடவடிக்கைகளையும் நாடாளுமன்றத்திற்கு வெளிப்படுத்த முடியாது. ஆனால் அரசாங்கம் இந்த விடயத்தில் கடுமையாக தலையிடுகின்றது. பாதாள உலகத்திற்கு சுதந்திரம் வழங்கப்படாது என்றார்.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள மயானத்தில் கட்டடம் ஒன்று அமைப்பதற்காக கடந்த சில தினங்களுக்கு முன்னர் வெட்டப்பட்ட குழியிலிருந்து மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டன. இதுகுறித்து யாழ்ப்பாணம் மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினரும் குறித்த மயானத்தின் நிர்வாக உறுப்பினருமான கிருபாகரன் யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்துள்ளார். இந்த நிலையில் காவல்துறையினர் குறித்த விடயத்தை யாழ்ப்பாணம் நீதிமன்றின் கவனத்திற்கு கொண்டு சென்றார். அதன்படி நாளைய தினம் பிற்பகல் 3 மணிக்கு குறித்த பகுதியை நீதவான் பார்வையிடவுள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவுக்கும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கு இடையிலான விசேட சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது. குறித்த சந்திப்பானது இன்றைய தினம் நடைபெற்றுள்ளது. இலங்கை மற்றும் இந்திய சட்ட நடைமுறையாக்க நிறுவனங்களுக்கு இடையிலான ஒத்துழைப்புகளை மேம்படுத்துவது குறித்து இதன்போது இருதரப்பு அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ச மற்றும் பலர் வேண்டுமென்றே செய்த அரசியல் மற்றும் பொருளாதார குற்றங்கள் தான் இலங்கையை பாதிப்படைய செய்துள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். போராட்டத்தின் மூலம் பெரும் எழுச்சியை மக்கள் நடத்தினர். இதை பயன்படுத்தி முன்னாள் ஊழல் ஆட்சியாளர்களை வெளியேற்றி ஆட்சிக்கு வந்த ரணில் விக்ரமசிங்க உள்ளூராட்சி தேர்தலை ஒத்திவைத்தார். தனக்கு பணமும் இல்லை வாக்குகளும் இல்லை என்ற ரணில் விக்ரமசிங்கவின் கூற்றை கேட்டு சிரித்து மக்களையும் நாடாளுமன்றத்தையும் துண்டு துண்டாக கூறு போட்டவர்கள் இன்னும் நாடாளுமன்றத்தில் உள்ளனர். இந்த நாடாளுமன்றத்தில் நாம் செய்த பழைய பாவங்களுக்கு பரிகாரம் செய்ய வேண்டும். இது தொடர்பாக பல வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. உள்ளூராட்சி தேர்தலுக்கு பாதுகாப்பு வழங்க முடியாது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். அச்சு இயந்திர இயக்குனர் காகிதம் இல்லை என்று கூறினார். இதன் மூலம் பாரிய அரசியல் மோசடி செய்யப்பட்டுள்ளது என்றார். யாருக்கும் எங்கும் சுதந்திரமாக செல்ல முடியும் என அமைச்சரவை அமைச்சர் ஒருவர் கூறியது சிறிது நேரத்தில் கொழும்பு நீதிமன்ற வளாகத்திற்குள் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு விவகாரமானது தற்போதைய தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலான போக்கை எடுத்துக்காட்டுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இன்று 2 கொலைகள் நாட்டில் இடம்பெற்றுள்ளது. அதில் குறிப்பாக நீதிமன்றுக்குள் ஒரு கொலை இடம்பெற்றுள்ளது. அவர் பாதாள உலக உறுப்பினராக இருக்கலாம். அவருடைய செயல்பாடு தொடர்பில் நான் கதைக்க விரும்பவில்லை. இங்கு பட்டப்பகலில் ஒரு கொலை இடம்பெற்றுள்ளது.
பாதாள உலக கும்பலை கட்டுப்படுத்த உங்கள் அரசிடம் திட்டம் இருந்தால் அது பற்றி எங்களுக்கு எவ்வித தேவைப்பாடும் இல்லை. அதை பற்றி நாங்கள் கேள்வி எழுப்பப் போவதும் இல்லை. ஆனால் இதுதான் இலங்கை பற்றி உலகுக்கு உங்கள் அரசாங்கம் காட்டும் முகம் என்றால் அது ஏற்றுக்கொள்ள முடியாது. மன்னாரில் நீதிமன்றுக்கு வெளியில் துப்பாக்கிச்சூடு இடம்பெறுகின்றது. கொழும்பில் நீதிமன்றுக்கு உள்ளே இடம்பெறுகின்றது. இப்படியான விடயங்களுக்கு சிறிதளவேனும் கவனத்தை செலுத்துங்கள் என்றார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் வருமானத்தை ஈட்ட எதிர்பார்க்கப்படும் பிரதான வழிமுறையானது இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்தி வாகனங்களை இறக்குமதி செய்வதே என நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன தெரிவித்துள்ளார். வருமானம் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 1% இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற வரவு செலவு திட்டத்தின் பின்னரான கலந்துரையாடல் ஒன்றின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் டிஜிட்டல் சேவைகள், சிகரெட், மதுபானம் மற்றும் சூதாட்ட விளையாட்டுகள் மீதான அதிக இறக்குமதி வரிகள் மற்றும் ஏற்றுமதி மீதான இறக்குமதி வரிகளும் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.